நடிகர் ஆர்யா தயாரிப்பில் சந்தானம் நடித்திருக்கும் படம் டி நெக்ஸ்ட் லெவல் மே பதினாறாம் தேதி திரைக்கு வர உள்ளது இப்படம் குறித்து பட இயக்குனர் பிரேம் ஆனந்த் ஹீரோ சந்தானம் தயாரிப்பாளர் நடிகர் ஆர்யா ஆகியோர் பத்திரிகை மீடியா நிருபர்களுக்கு இன்று பேட்டியளித்தனர் அப்போது சரமாரியாக பல்வேறு கேள்விகள் சந்தானம் ஆர்யா இயக்குநர்களிடம் கேட்கப்பட்டது அதற்கு அவர்கள் பதில் அளித்தனர் பரபரப்பான அந்த பத்திரிகையாளர் சந்திப்பை இப்போது காணலாம் அது ரெண்டுமே இருக்கு அதாவது வந்துட்டு இந்த ரெண்டு பேருக்குமே ஈக்குவலாக தான் ஆனந்த் பண்ணியிருக்காங்க ஆக்சுவலாக வந்துட்டு ஒரு ரிவியூவர்னா எப்படி இருக்கணும் அப்படின்றதும் இந்த படத்துல இருக்கு அதே மாதிரி ஆஸ் ஏ ஒரு ப்ரொடியூசர் டிரெக்டர்னா அவங்க எப்படி இருக்கணும் அப்படின்றதும் இதுல இருக்கு ரெண்டுமே இருக்கு இதுல கண்டிப்பா ஒரு ஒரு பட்சமா இந்த படம் இருக்கவே இருக்காது மனசாட்சியே இல்லாம ஜோதிகா சூரிய பாட்டை வந்து எப்படி டேரக்டர் யாசிக்க ஆரம்பிச்சு இல்ல மேடம்

ஸோ நாங்களே கொஞ்சம் ஹெசிடேட் பண்ணி தான் சார்கிட்ட கேட்டோம் பட் அவர் ரொம்ப சப்போர்ட்டிவாக இது பண்ணால் பண்ணி தான் அவர் நல்லா இருக்கு இது அப்படின்னு சொல்லி பண்ணார் நீங்கள் தேட்டரில் பாருங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுக்காக பண்ணணும்னு தெரிவிட்டாங்க கண்டிப்பாக சந்தானம் சார் உங்க உங்கள் படங்களில் நிறைய கானா பாடல்கள் இடம் கொடுக்குறீங்க உங்கள் படங்களில் நிறைய கானா பாடல்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க அதுக்கு என்ன காரணம் அதுக்கு இந்த ஹீரோக்கள் நீங்கள் ஹீரோவாக ஆயிட்டீங்க அந்த மாதிரி இந்த இன்ட்ரோடக்ஷன் சாங்ஸ் அந்த மாதிரிலாம் நீங்கள் சுடுக்காம மெயினாக காணா பாடல்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு என்ன காரணம் தம்பி இவ அதுக்கு ஒரு முக்கிய காரணம் இவர் வந்து ராயபுரம் ஆனால் சொந்த ஒரு திருநெல்வேலி அதனால தான் பைகோன்றாங்க தான் நடிக்க வச்சிருக்காங்க படத்தில் அவங்க ஊருக்காரங்க ஸோ அது மாதிரி அவங்க ராயபுரம் ஸோ இதுக்கு முன்னாடி நான் பண்ண கானா பாடம் பார்த்தீங்கன்னா ஜான்சன் அவங்க வந்துட்டு வேசார் பாடி

இந்த படத்துல நீங்க திருப்பதி கோவிந்தா கிண்டல் பண்ணிருக்கீங்கன்னு சேலத்துல வந்து நிறைய வக்கீல்கள் வந்து புகார் சொல்லிருக்காங்க அந்த கோவிந்தா கோவிந்தா பாட்டு வந்து உண்மையிலே கடவுளை கிண்டல் பண்ணிக்கிறதா அவங்களுக்கு என்ன படிக்கும் அதான் இல்ல அது வந்து கிண்டல் கிடையாது அதாவது நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க ஓகேங்களா இப்ப பாக்குறவங்க எல்லாரும் அவங்களோட சஜஷன் சொல்லுவாங்க இது சரி இல்ல அது மாத்தணும் இது பண்ணணும் பட் அது எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்க முடியாது அப்படி வாழவும் முடியாது கோர்ட் என்ன சொல்லுது அப்புறம் சென்சார் சர்டிபிகேட் அவங்க சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வச்சிருக்காங்க அவங்க சொல்றத மட்டும் தான் தமிழ் சினிமால பண்ண முடியும் ஒரு கோர்ட் சொல்றதா நம்ம செய்ய முடியும் போரவங்க வரவங்க சொல்றதெல்லாம் நம்ம கேட்டு எதுவும் செய்ய முடியாது ஆமா சென்சார் வந்து அவங்க பார்த்துட்டு என்ன கரெக்டனா சொல்லியிருக்காங்க அதையும் நாங்கள் பண்ணியிருக்கோம் ஸோ அதனால கரெக்டான ஒரு விஷயம்னா அது ஒண்ணு சட்டம் கோர்ட் இல்லைன்னா சினிமாக்கு சென்சார் இதை தவிர போறவங்க வரவங்க எல்லாம் சொல்றா நம்ம என்ன பண்ண முடியல அது பாட்டு ஆமா அதுல நீங்க இப்ப பாத்தீங்க அந்த பாட்டுல அந்த பாட்டுல வந்துட்டு அந்த பாட்டு வரும் நடுவுல இவங்களோட கேரக்டரை பத்தி வரும் ஆனா இதுக்கு அந்த பாட்டுக்கு சம்மந்தம் இருக்காது இப்போ நம்ம பெருமாளை பற்றியோ இல்லை கோவிந்தாவை பற்றியோ நம்ம கிண்டலாக பண்ணி தான் சொல்லலாம் அது எனக்கு வந்து நான் வந்து திருப்பதிக்கு போய் ரிலீஸுக்கு போய் இந்த ரிலீஸ் பண்ணி கூட நாங்கள் போகிறோம் நாங்கள் வந்து வருஷம் வருஷம் எல்லா படத்துக்குமே ஆனந்தம் நான் ஆனந்தம் கீழே இருந்து மேலே நடந்தே போவோம் இப்போ இந்த தடையும் போகிறோம் நான் பெருமாளுடைய பக்தர் எனக்கு பெருமாள் ரிலீஸ் பண்ணி நான் போய் வேண்டிப்பேன் அவருடைய பாட்டு ஃபஸ்ட்டு வரணுன்றது என்னுடைய ஒரு ஆசையாக இருந்துச்சு அதை தான் நம்ம வச்சிருக்கோமே தவிர ரெண்டாவது உங்களுக்கு தெரியும் நான் வந்துட்டு கடவுள் நம்பிக்கை உடையவன் இன்னைக்கு டிஷர்ட் கருப்பு போட்டுகிறவங்க கேட்குறீங்களா சார் அதனால் நான் வந்து கடவுள் கிண்டல் பண்ணியோ கடவுள் இது பண்ணலாம் இது பண்ணவே மாட்டார் உங்கள் எல்லாேருக்குமே தெரிஞ்ச விஷயம் அது வந்து என்னுடைய மன திருப்தியாக வச்சுருது அதுவும் சரியான முறையில் இருக்கு அதான் சார் அதாங்க சார் சொத்தோம் நீங்கள் தமிழ் படைப்பாளி பாட்டாளி நல்ல தமிழ் பேர் வைச்சிருந்தாங்க இதுக்கான ஆக்சுவலாக வந்துட்டு இது தில்லுக்கு துட்டு இருந்து ஆரம்பிச்ச சீக்கோவில் இது தில்லுக்கு துட்டு ஒன்

இந்த நிகழ்வுகளால சில படங்கள் ரிலீஸ் ஆன படங்களை வந்து நிறுத்திட்டு வந்து ரிலீஸ் வந்து புஷ் பண்றதுக்கான முயற்சி எடுத்திருக்காங்க உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது அன்சர்டனிட்டிஸ் இருந்ததா போன வாரம் ஏதாவது மாற்றங்கள் ஆமா நிச்சயமா நிச்சயமா இருந்துச்சு அதனால வந்து டிஸ்கஸ் பண்ணோம் ஆரையாவும் பேசிட்டு இருந்தாங்க ஆனா அதுக்கப்புறம் அது நல்ல முறையில கடவுள் வரதுனால சுமூகமா அது இப்போ முடிஞ்சு ட்ரம்ப் அந்த ஒரு ட்வீட் பண்ணதுக்கு அப்புறமா அவர் சொன்னதுக்கு அப்புறமா இப்போ சால்வ் ஆனதுனால சரி ஓகே அகைன் நம்ம வந்துட்டு ப்ரொசீட் பண்ணலாம் அப்படின்ற ஸ்டெப் தான் எடுத்திருக்கோம் மேபி பதட்டமா இருக்கு இன்னும் மோசமா போயிட்டு இருக்குன்னா நிச்சயமா நாங்களும் அதை எல்லாமே இதை எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணலாம்னு அவர்கிட்டே சொன்னோம் நிகில் முருகன் கிட்டேயே என்ன சொன்னோம்னா இல்ல சார் நம்ம ப்ரெஸ் இதெல்லாம் ஸ்டாப் பண்ணிடலாமே இன்னும் அப்புறம் அந்த நியூஸ் பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் சரி நம்ம ப்ரொசீடீட் பண்ணலான்னு பண்றீங்களா இல்ல இப்பதிக்கு அந்த ஐடியா இல்ல அப்படியே இருந்தாலும் இப்ப சொல்ல மாட்டோம் இல்ல இந்த படத்துல யாரும் இருக்காங்க இந்த படத்துல அதான் அது இப்ப சொல்ல முடியாது அப்படியே இருந்தாலும் ஏன்னா படத்துல ஒரு சர்ப்ரைஸ் எலமெண்ட் தானே அது இருக்கும் ஆனா அப்படி அப்படின்னு எதுவும் இல்ல அப்படி இருந்தாலும் சொல்ல மாட்டோம் சார் போஸ்டர்ல ஹீரோயின் கஸ்தூரி படத்தை காணும் என்ன தவறும்

கண்டிப்பா அது படத்துல இதுவே ஒரு தானே இது யாரையும் கலாச்சி பண்ணல இது ஒரு ஃபேன்டி வேர்ல்டுக்குள்ள ஒரு கிங்ஸ்லியாவே இருக்காரு ஸோ அதை சொல்றதுக்கு ஒரே ஒரு பாயிண்ட் ஒரு டேரக்டர் நெல்சன் தான் ஸோ தான் அதை அது மாதிரி ஒரு டைலாக்ட் பண்ணோம் இல்ல அதுலயே சொல்லியிருப்பாரு நீ நெல்சன் படத்தை ப்ராடக்ட்ரா நெல்சன் ஒரே மாதிரி கொண்டு போவாரா நீ ஏட மாத்துற அப்படின்ற மாதிரி ஒரு இதை போட்டிருப்பாரு தான் கேட்டேன் நெல்சன் எதுவும் அட்ரெஷன் தெரிவிக்கலையா இல்ல இப்ப என்னன்னா ஒரு ஒரு டேரக்டர்னு ஒரு ஸ்டைல் இருக்கு ஓகேங்களா இப்போ வந்துட்டு இவர் இவர் படம்லாம் இந்த மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு சோ ஆனந்த படம் அப்படின்னாலே நிறைய கொஞ்சம் கிண்டல் அந்த சட்டையர் அண்ட் ஸ்பூப் இருக்கும் சில சில படத்தோட ரெஃபரன்ஸை வச்சு அவர் கிண்டல் அடிப்பாரு அப்புறம் சில பேருடைய கேரக்டர்ஸ் வச்சு பண்ணுவாரு ஆனா அது எல்லாமே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்ல எல்லாரும் தெரிஞ்சவங்க அவங்க கிட்ட எந்த ஒரு பாதிப்பும் வராதுன்னு தெரியுவது மட்டும்தான் பண்ணுவோம் இல்லைன்னா அது பண்றது கிடையாது நாங்க ஜாலியா பேசிப்போம்னா இவர்கிட்ட பேசினா செட் ஆகாத தொட மாட்டோம் சார் நீங்க பார்க்கிங் காசு கோவிந்தா டிக்கெட் காசு கோவிந்தான் ஒரு விஷயம் சொல்றீங்க லேட்டஸ்டா ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா தேட்டர் விட்டு வெளியே வரும்போது போது பார்க்கிங் காசு வேஸ்ட் பாப்கார் காசு வேஸ்ட் சொல்லிருக்கீங்க எந்த படத்தை மென்ஷன் பண்ணீங்கன்னு சொல்லிருக்கீங்களா இல்ல எந்த படத்தையும் மென்ஷன் பண்ணல ஆடியன்ஸ் மக்கள் டெய்லி என்ன பேசுறாங்க டே டு டே அவங்க என்ன கரண்ட் சுச்சுவேஷன்ல இருக்காங்கன்றத பார்த்துட்டு அதை எடுத்து நம்ம படத்துல வைக்கிறோம் எப்பவுமே படம் அதுதானே என்ன நடக்குதோ அதை நம்ம எடுத்து அது சினிமாவா காட்டும் போது நல்ல ரீச் கிடைக்கும் ஆரிய ப்ரொடியூசர் தமிழ்ல கரெக்டா கொடுத்துட்டாரா

இந்த படத்துல பாத்தீங்கன்னா பௌண்டமணி சார் தான் ஒரு பாத்தீங்கன்னா பேர் வைப்பாரு ஒயகா வைச்ச மூஞ்சி அனில் மூஞ்சி அந்த மாதிரி கேள்வி எண்டை மீன் அந்த எப்படி உங்களுக்கு மாட்டுதான் வந்து இல்லையா நான் இதுல யாருக்கும் பேர் வைக்கலையே இல்ல பாட்டு பாட்டு அந்த கேள்வி என்ன அவருடைய பேரே கெழுத்திலே பேரே கெழுத்திலாம் ஒரிஜினல் பேரே உங்களுக்கு சூர்யா ஜோதியா பாட்டு எடுக்கும்போது கௌதம் மேனன் வந்து என்ன சொன்னாருன்னா அவர் படத்தையே ரீரீட் பண்ணி ரீக்ரியேட் பண்ணிக்காரு அதுவும் தான் சொல்லணும் கிண்டல் பண்ணி நீங்க ரொம்ப எடுத்துக்க மாதிரி எடுத்துக்கு அது யாஸ்ரீ ஆனந்த கூட விட ஒத்துக்கிட்டாரா இல்லன்னா இப்போ அதான் நான் சொல்லல இப்ப நீங்க பாக்குறது ஒரு ட்ரெயிலர் ட்ரைலர் இந்த டீசர்லாம் என்னன்னா உங்களுக்கு படத்தை பார்க்கக்கூடிய ஒரு ஆர்வத்தை தூண்டுறதுக்காக நாங்க துண்டா கட் பண்ணி வைப்போம் அவரு முன் கதை என்ன பின் கதை கதை எதுவுமே தெரியாது அப்ப அத பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு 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 என்ன சொல்றது இது என்னவா இருக்கும் இது என்ன அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்கல அந்த ஒரு தான் அதை பண்றோம் பட் படமாட்டானு அது ரொம்ப கிளியர் பிக்சர்லாம் கரெக்டா வரும் என்ன சொல்லுங்க அந்த பாட்டை பார்க்கும்போது சூர்யா ஜூரியா கோவம் சூர்யா ரசிகர்களுக்கு கோவம் கிண்டல் பண்ணிக்கலாம் இல்ல இது கிண்டலாவே வராதுண்ணா இப்ப என்னன்னா அவரு அந்த படத்துடைய இயக்குனர் அவரு அதை பண்றாரு அது ஏன் பண்றாரு அதுக்கு ஒரு காரணம் இருக்கு அந்த காரணத்தை சொல்லும் போது கண்டிப்பா தப்பா இருக்காது நிறைய படத்துல நிறைய ரெஃபரன்ஸ் வைக்கிறாங்க அது கரெக்டா அந்த கதையோட ஒத்து வந்தா ஓகே திடீர்னு துண்டா சும்மா வெறுப்பேற்றதா வச்சுன்னா தப்பா இருக்கும் அண்ணா உங்களுக்கு வந்து ஆடியோ ரொம்ப பிடிக்கும் ப்ரொடியூசரா நல்லா பிடிச்சிருக்க நண்பரா பிடிச்சிருக்க ஆரியாவையா இல்ல ரெண்டுமே தான் ஏன்னா நண்பனா தான் அந்த ப்ரொடியூசரா மாதிரி ரெண்டு பேருமே வந்துட்டு என்ன சொல்றது ப்ரொடியூசரா இருக்கும்போது சில நேரத்துல சண்டை வரும் நண்பனா இருக்கும்போது சண்டை வராது அடிக்கடி கோச்சுப்பான் அது மாதிரி வந்துட்டு இது நான் சொன்ன இது மாதிரி பண்ணவே இல்லை இது பாருங்க ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங்கே கால் பண்ணி நான் வந்து உனக்கு காமெடி சூப்பர் ஸ்டார் நான் சும்மா தான் பேர் வச்சேன் நீ நிஜமாலே பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா ஏன் என்னென்ன வேட்டின் ஷூட்டிங்ல எவ்வளவு செலவு தெரியுமா அப்படின்னா தெரியாத வச்சாங்க இவ்வளவு செலவு அப்படின்னா நம்ம ஷூட்டிங்ல எவ்வளவு செலவு தெரியுமா எவ்வளோன்னா அதே செலவு அதே இரநூறு பேர் அப்படி நம்மளுக்கு காமெடி சூப்பர் ஸ்டார் பேர் வச்சா சூப்பர் ஸ்டார் நீ செலவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி போச்சு தான் அப்புறம் நான் சொன்னேன் என்ன வச்சா இது மாதிரி தேவைப்படுது அதுக்கப்புறமா ரொம்ப சண்டை ஆயிடுச்சா டக்குன்னா என்ன பண்ணுவேன்னா அவரு நாள் ஈஷா போயிடுவேன் உடனே போன் அடிப்பாங்க சத்துகுருட்ட காசு வாங்கி போட அப்படின்னா அவர் அவருக்குறா காசு வாங்கி நீ நீங்க போற என் காசு வாங்கி போட்டு அவர் பேர் போட்டு ப்ரொடியூசர் அப்படின்னு ப்ரொடியூசர் இப்படி சண்டை வரும் நண்பனா இருக்குமா எதுவுமே இருக்காது ஆமா கொஞ்சம் அடிப்படையு சார் போன மேடம் அவங்களை கடவுளா பார்த்து காலில் இருந்தாரு கூல் சுரேஷ் இந்த படத்துல இருக்கிறாரா காணும்

வந்துட்டு அவங்க எல்லாம் சில விஷயங்கள் எல்லாம் பேசுறாங்க அது வந்துட்டு நாளைக்கு பாத்தீங்கன்னா வைரல் ஆகுது அது நிறைய நிறைய என்ன சொல்றது ரிவ்யூஸ் ஷோஸ் நீங்க பாத்தீங்கன்னா இருக்கும் சோ இப்போ இதை வந்துட்டு வைரலா நிறைய பேர் பேசுறாங்க கமெண்ட்ஸ்ல சொல்றாங்க இவன் ஓசி டிக்கெட்ல வந்தவன் பா ஐ ஒம்பர் வலை டாச்சு இதெல்லாம் வந்து கமெண்ட்ஸ்ல வர்றது அது எல்லாத்தையும் எடுத்துதான் அந்த லிரிக் லிரிக் எல்லாம் கேள்வி எழுதுனது எழுதும்போது நல்லா இருந்துச்சு நாங்க கேட்டோம் இதெல்லாம் லைவ்ல இருக்குன்னா சரி ஓகே பாட்டோம் நீ இந்த படத்துல எப்படி ஓசி டிக்கெட் வாங்கி படம் பாத்தீங்களா இல்ல தேட்டர்ல போய் வாங்கி நான் கொஞ்சம் ஓசி டிக்கெட் தான் ஏன்னா ரிவ்யூ பண்ணுறோம் இல்லைங்களா அப்போ ரிவ்யூ பண்ணும்போது எங்களுக்கு ஒரு ஷோ போடுவாங்க அப்போ போவோம் அதனால என்ன வச்சு அதுக்கு அலாச்சி பண்ணியிருக்காங்க ஆனால் சொன்னேன் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக உங்கள் நட்போர் சைடில் வந்து இழப்புகள் ரெண்டு இழப்புகள் ஷேர்ஸ் என்ன இன்னொன்று ஆண்டனி ஸோ இந்த படத்தில் ஷேர்ஸ் இருந்தால் எப்படி இந்த ஏன்னா இப்போ இல்லை ஒரு வருஷம் ஒருவேளை ஷேர்ஸுக்கான ஏதாவது சீக்கிரம்ஸ் ஏதாவது வச்சிருந்தீங்களா அது இல்லாமல் டிடின்ற இதுக்கு வழக்கம் போயிட்டு இருக்கு இல்ல இருக்கு அதாவது வந்து எங்க டீம் எல்லாருக்குமே தான் நாங்க எழுதுவோம் அதுல இருந்துச்சு ஆனா பட்டு காலத்துல இது அவர் இல்லை பட் எல்லாருக்குமே எங்க டீம்ல எல்லாருமே வச்சதா எழுதுவோம் நன்றி இப்போ கம்ஃபர்ட் ஜோனுன்னு ஒரு சில ஹீரோஸ் இருக்காங்க அதே டேரக்டர் அதே டீமோட இந்த ஹீரோஸ்க்கு வந்துன்னா உங்களோட டீம் பண்ணால் கரெக்டாக இருக்கும் இதை நீங்க எப்படி பாக்குறீங்க உங்களுக்கு இதே மாதிரிதான் ஃபர்ஸ்ட் பார்ட் ஒன்னு இப்போ டூ இதுக்கு மக்கள் த்ரீ பண்ண போறேன்னு சொன்னீங்க ஸோ இதுக்கு இதை தாண்டி நீங்கள் சந்தானமாக ஒரு ஆக்டராக இப்பவும் ஆக்டரா இதை தாண்டி ஒரு லெவலுக்கு வர வாய்ப்பு இருக்கா இல்லை சார் இப்போ என்னென்னா படம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மாதிரிலாம் ஒரு படம் பண்ண டக்குன்னு இன்னொரு கதை அப்படின்லாம் கிடையாது ஏன்னா இன்னைக்கு ஓப்பன் மீடியா வாய்ப்பு ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்தோடனே ஹாலிவுட் படத்துலேருந்து எல்லா படங்களுமே ஆடியன்ஸ் எல்லாத்தையுமே பார்க்குறாங்க ஸோ ஒரு டைரக்டரோட ட்ராவல் பண்ணி ஒன்று சிங்க் ஆகி ஒன்று வந்து செட் ஆகிறதுக்கு மினிமம் ஒரு ரெண்டு மூணு படம் ஆகுது அதனால டக்கு மாற்றி போக முடியல ஏன்னா என்னோட சிங்க் அவருக்கு தெரியணும் அவருடைய சிங்க் எனக்கு தெரியும் அதுக்காக தான் டிராவல் பண்ணுறமே தவிர மற்றபடி சந்தனம் சார் சந்தனம் சார் இங்கே தான் திருவிழா உங்களுடைய நட்பு வந்து சிம்புவோட வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் அண்ட் அவர் வந்து ஒரு ரிக்வஸ்ட் வச்சிருக்காரு உங்ககிட்ட நீங்கள் மறுபடியும் காமெடியனாகவும் படம் வந்து நடிக்கிறோம் அப்படின்ட்டு அந்த ரிக்வெஸ்ட் எவ்வளவு தூரத்துக்கு நீங்க எடுத்துட்டு இருக்கீங்க இனிமேல் சந்தானம் காமெடியானும் அடிக்கடி படத்தில் பார்க்க முடியுமா ஏன்னா உங்களுக்கு ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு அந்த ஃபேன் பேஸ் நீங்கள் மறுபடியும் காமெடி ரோல்ஸும் பண்ணணும் எதிர்பார்க்குறேன் இல்லை அதுதான் இப்போ காமெடி ரோல்னா நீங்க ஃபர்ஸ்ட் பார்த்த சந்தானத்தை பார்க்க முடியாது நிச்சயமா அந்த மாதிரி ஒரு சந்தானம் இருக்காது அது இப்பவே ஆடியன்ஸு டிவில நிறைய ஷோஸ்ல நிறைய ஆதித்யா சேனல்ஸ் எல்லாம் பார்த்துட்டாங்க நீங்களும் யூடியூப்ல நிறைய பார்த்துருக்கீங்க ஸோ புதுசாக ஒன்று பண்ணணும் அதை எப்படி டிசைன் பண்ணி பண்ணணுன்றதை நானும் யோசிச்சுட்டு இருக்கேன் அந்த எல்லா படத்துலையும் என்ன பண்ணுவோன்னு எனக்கு தெரியல ஏன்னா எனக்கு ஆல்ரெடி கமிட் ஆகி ஈனோவாக பண்ணக்கூடிய அட்வான்ஸ் கொடுத்து ஒரு மூணு நாலு பேர் ஆல்ரெடி வெயிட்டிங்கில் இருக்காங்க ஸோ அதுவும் நான் பண்ணணும் இப்போ அதுவே நான் ஒரு படத்தை திருப்பியும் அவருக்கு ரிட்டன் பண்ணிட்டு தான் எஸ்டிஆர்ஜாக அதை பண்ணுறேன் அவருக்கு அதை என்ன மாதிரி பண்ண முடியுன்றதை நான் இப்போ டிசைன் பண்ணிகிட்ருப்போம் அதுக்கப்புறம் ஆர்யாவோட ஒரு கமிட்மெண்ட் இருக்கு நான் வடக்குடி ராமசாமிலே சொன்னேன் ஆர்யாவோட நான் பண்ணோம் அப்படின்னு சொல்ல அந்த கமிட்மெண்ட்டும் போயிட்டுருக்கு சோ அதுக்கும் பேசிட்டு இருந்தோம் பட் இவன் எப்ப பண்ணுவான்னு தெரியல இவங்க இவங்க கிட்ட அப்படின்னா ஆறையா கியூபுக்கே ஒண்ணு கேட்கலாம் அப்படின்னு சொல்றேன் சோ ஆனந்தம் ஒரு லைன் ஒண்ணு எழுதி இருக்கான் எங்க ரெண்டு பேரை வச்சு அதுல ஒரு கேரக்டர் ஒண்ணு பண்ணலான் இருக்கோம் சோ பண்ணுவோம் கண்டிப்பா ஆனா நிறைய பண்ணுவோம்னான்னு தெரியாது பழச பண்ண மாட்டேன் நிச்சயமா ஆனா இந்த கொஸ்டினோட தொடர்ச்சி தான் இது சிம்பு சார் சொன்னாரு தமிழ் சினிமாவில காமெடி அடிகள் குறைஞ்சிட்டாங்க காமெடியும் கம்மி அடிச்சு சொல்றாங்க அது வந்து நீங்க பாத்துருக்கீங்க அவர் சொல்றதுக்கு என்ன வந்து பாக்குறீங்க நான் எப்படி சொல்லுங்க சொன்னாரு நீங்க எல்லாம் வந்து ஆக்டர் ஆகி போயிட்டீங்க ஹீரோ ஆகி போயிட்டீங்க சோ வந்து தமிழ் சினிமா காமெடி கம்மி ஆகிடுச்சு சொன்னாரு இல்ல எங்கிட்ட அவர் பர்சனலா சொல்ல வாங்க பப்ளிக்கா எல்லாருக்கே சொன்னாரு அப்ப நீங்க நடிக்க வாங்கன்னு கூப்பிட்டா நான் எதுக்கு எஸ் சொன்னா அதை நான் எப்படி சொல்ல முடியும் அரே சார் சார்பட்டா வாங்கிட்டு வந்து ஹிட்டு பிளாக் பஸ்டர் செகண்ட் வரப்போகுதுன்றாங்க அதில் நீங்கள் இருக்கீங்களா இல்லை அடுத்த படத்துக்கு ப்ரொடியூசராக கலத்தில் இறங்க போறீங்களா சொன்னாங்க ராஜி இப்போ சார்பட்டை வந்து ஆகஸ்ட்ல இருந்து ஷூட்டிங் இப்போ அதை பாட்டு இப்போ வந்து வேற்றுவோம் ரந்தி சார் அந்த படம் ஷூட்டிங் போயிட்டு இருக்கோம் ஸோ கண்டிப்பாக அது ஆகஸ்ட்லருந்து பாட்டு சார் நீங்கள் நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணதுக்கப்புறம் சந்தானம் சார் நீங்க சொன்ன மாதிரி கேட்க ஆரம்பிச்சாரா இல்லை அவர் சொல்றது நீங்கள் கேட்க ஆரம்பிச்சிங்களா ஏன்னா பாட்டிலேயே சொல்லியிருப்பாரு இந்த படம் பொறுத்தவரைக்கும் என்ன ப்ரொடியூசர்னு பேர் தான் பண்ணதெல்லாம் இதுதான் சார் ஃபர்ஸ்டே ஷூட்டிங் போய் அந்த செலவு லிஸ்ட் பார்த்தேன் டேய் உண்மையான கப்பல்ல ஷூட் பண்ணாலும் இவ்வளோ செலவாகுது அப்படின்னு சொன்னேன் பட் நான் சொன்ன மாதிரி இந்த படம் அப்படி எடுத்துருந்தால்தான் இப்போ நீங்கள் அந்த குவாலிட்டியாக எடுத்துருந்தா தான் அது ப அதோட அவுட்புட்டு அது தேவைப்படுது பட் அது வந்து எவ்வளோ பெஸ்ட்டாக எவ்வளோ எஃபிஷியண்டாக ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து எவ்வளோ கம்மியாக நம்ம பண்ண முடியுமோ அது வந்து கம்மியான வேஸ்டேஜ் இல்லாமல் எங்களால் எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் டீமாவது வச்சு அது மேக்சிமம் வேஸ்டேஜ் கட் பண்ணி அது பெஸ்ட்டாக பண்ண முடியாத அளவுக்கு பண்ணியிருக்கேன் பட் எதுவுமே நான் கண்ட்ரோல் பண்ணதே ஒன்றே ஒன்று தான் அவர்கிட்ட சொன்னாங்க எது தேவையை பண்ணு கண்டிப்பா பண்ணாம இருக்காது ஸோ தான் இது பண்ணுது பட் ஃபுல்லாக பண்ணது அவருதான் சொன்னாங்க சார் நீங்க காமெடி வெளிப்பாடுல பண்ண மாட்டா அப்படின்னு சிம்புவோட நட்புக்காக இப்போ அவங்க காமெடி பண்ணுவீங்க அது மாதிரி பழைய பிரஸ் மீட்ல சொன்னீங்க நான் வந்து அரசியல் பார்க்கமே போக மாட்டேன் அப்படின்னு இப்போ அவங்க நண்பர் உதயநிதி சார் வந்து பாட்டாவா எனக்கு அப்படின்னு அடுத்த மே மாசம் கூப்பிட்டாருனா அந்த கொள்கை மாற்றி போவது கிடையாது அரசியலை பொறுத்த வரைக்கும் சார் யார் கூப்பிட்டாலும் யார் இது பண்ணாலுமே ஒரு விஷயம் தான் நான் வந்து தெளிவாக சொல்றேன் என்னன்னா நீங்க உழைச்சா உங்களுக்கு சாப்பாடு நான் உழைச்சா எனக்கு சாப்பாடு இதை தவறு எதுவுமே கிடையாது பட் நட்பு ரீதியா சில விஷயங்கள் இருக்கு இதெல்லாம் பண்ண முடியும் இதெல்லாம் பண்ண முடியாது இப்ப நான் சிம்பு சார் எஸ்டர் எனக்கு கூப்பிட்டாலும் இப்ப அவர் வந்து சந்தானத்தை கம்ஃபர்டபுளா என்ன காமெடி பண்ண முடியும் அவருக்கு என்ன செய்ய முடியும் கேரக்டரா அப்படின்ற அந்த ஃப்ரீடம் எனக்கு கொடுத்துருக்காரு அதையே பழச அதையே பண்ணணும் அப்படின்னு அவர் ஃபோர்ஸ் பண்ணல இல்லை அந்த மாதிரி ஒன்று சொல்லலை அது மாதிரி உதய சார் கூப்பிட்டாலும் அதுக்குன்னு சில எனக்கு இந்த கம்ஃபர்டபுள் ஓகே இதை நான் பண்ண முடியும் வந்து சொல்ல முடியும் இதெல்லாம் எனக்கு ஓகேன்னா நான் நிச்சயமா போய் பண்ணுவேன் சார் சொல்லலாம் சார் அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா நீங்க நடிச்ச படம் சூரிய நடிச்ச படம் யோகி பாபு நடிச்ச படம் உங்களுக்குள்ளாரே ஒரு போட்டி வந்துருச்சு அது எப்படி ஏன் மத்த இன்னொருத்தர் விட்டுட்டீங்களே டாம் குரூஸ் மிஷன் இம்பாசிபிள் அவரே சேர்த்துக்கங்க ஹாலிவுட் அப்புறம் டெஸ்டினேஷன் ஹீரோ பேருன ஹீரோயின் பேரின அவங்களும் சேர்த்துங்க அஞ்சு பேரு தமிழ்நாட்டை அதனால தெரியல எல்லாரும் சேர்த்துங்க எத்தனை படம் வந்தாலும் சார் நல்லா இருந்துச்சு நான் சார் ஆரோயா சார் நீங்க ப்ரொடியூசரா மட்டும் ரோல் பண்றீங்களா இல்லை ஏதாவது ஒரு சின்ன கேமியை ரோல் இல்லை சார் இல்லை சார் ஒளி ப்ரொடியூசர் ரோல் மட்டும் தான் என்னதான் படம் கஷ்டப்பட்டு எடுத்தாலும் வந்துட்டு முதல் நாளே கீழே கிளி கிழிச்சு தங்க விடுவாங்க இதை எப்படி பாக்குறீங்க ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டா எடுக்கிறோம் எல்லாருமே வரும் அதை பார்க்க பேர் தான் நான் பாக்குறேன் மாத்தி மாத்தி ஏதாவது ரெண்டு பேர் பண்றதும் நல்லா பாத்துட்டு இருக்கு அப்படிலாம் கிடையாது நல்ல படம் வந்தா நல்ல நல்லா இருக்குன்னு தான் சொல்றாங்க ஓகேங்களா சோ வந்துட்டு இப்போ இவர் ப்ளூ சட்டை மாறனே பாத்தீங்கன்னா எல்லா படத்தையும் அவர் கழிவு ஊத்துறது இல்லை நல்ல படத்தை நல்லா இருக்குன்னு தான் சொல்றாரு அவர் இந்த மாதிரி எல்லாம் நிறைய ரிவ்யூஸ் வந்து நல்லா இருக்கு படத்தை நல்லா இருக்குன்னு சொல்றாங்க நல்ல இது நல்லா இருந்துச்சு நல்லா இருக்குன்னு சொல்ல போறாங்க அவ்வளவுதான் தப்பு இருந்துச்சுன்னா நாங்க பாத்துட்டு இது தப்பா இருந்தா உண்மையிலேயே நாங்க திருத்திக்க பார்ப்போம் தப்பு இல்லைன்னா அவரு சரி விவரம் சொல்றாரு சொல்லிட்டு போவோம் அவ்வளவுதான்